அவர் நம்மை அழைத்த அழைப்பை பாருங்கள் என்று பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது எழுதுகிறார். ஆமென். பலவான்கள் அநேகர் இருக்க, ஞானிகள் அநேகர் இருக்க, தகுதியுடைய அநேகர் இருக்க, பாத்திரவான்களாய் அநேகர் இருக்க, கர்த்தர் தெரிந்தெடுத்த நம்மை குறித்து சொல்லணும்னா நாம் பலவீனமானவர்கள், தகுதியற்றவர்கள், புற புறஜாதிகளாய் எண்ணப்பட்டவர்கள், அந்நியராய் இருந்தவர்கள். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மேல் வைத்த கிருபையும் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருந்ததினால் அல்ல, பைபிள் சொல்கிறது அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனால. அப்படிதான் இன்னைக்கு அப்பா சமூகத்துல நிற்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஹல்லேலூயா ஆமென். சேர்ந்து இந்த பாடலை நல்ல கைகளை தட்டி பாடலாமா? உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே உம்மை, சந்தோஷத்தோட நல்ல கையை தட்டி சொல்லுங்க, உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே உம்மை.